பெற்ற ஆசிரியர்கள் ஏராளமானோர் வேலைக்காக காத்திருக்கும் போது மிக குறைந்த சம்பளத்தில் தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் என்ற அறிவிப்பு கண்டனத்திற்குரியது என மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமலஹாசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லதா வழங்க கேட்கலாம். வணக்கம் லதா, கூடுதல் விவரங்கள்.
அரசு பள்ளிகளில் தற்காலிக அடிப்படையில் ஆசிரியர் நியமனம், அதுவும் வந்து ஒரு குறைந்த சம்பளத்தில் ஆசிரியர்கள் நியமனம் செய்யும் தமிழ்நாடு அரசின் முடிவுக்கு மக்கள் நீதி மய்யமானது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழகம் முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஏராளமான ஆசிரியர்கள் வந்து பணிக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் குறைந்த சம்பளத்தில் அதுவும் தற்காலிக முறையில் வந்து ஆசிரியர் நியமனம் என்பது யாரை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை என மக்கள் நீதி மய்யமானது தமிழ்நாடு அரசிற்கு கண்டனத்தை வந்து எழுப்பியிருக்கிறது. கொரோனாவிற்கு பின் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள், அரசு மாணவர்களினுடைய கல்வி தரமானது குறைந்திருப்பதை வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தேசிய சராசரியை காட்டிலும் கல்வியினுடைய தரம் வந்து குறைந்து இருப்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அவர்கள் போதிய ஆசிரியர்களை வந்து நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 13,331 ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக முறையில் வந்து நியமனம் செய்யலாம் என பள்ளிக்கல்வித்துறை வந்து உத்தரவிட்டிருந்தது. இப்படி தற்காலிக முறையில் ஆசிரியர் பணி நியமனம் செய்யக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாயும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு 7,500 ரூபாயும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 12,000 ரூபாயும் என குறைந்த ஊதியத்தை வந்து அவர்கள் நிர்ணயம் செய்திருப்பதற்கு மக்கள் நீதி மய்யம் சார்பாக கண்டனம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இத்தகைய ஒரு சம்பள அடிப்படை முறை என்பது நிரந்தர ஆசிரியர்களின் சம்பளத்தை காட்டிலும் பாதிக்கும் கீழாக இருப்பதை வந்து அவர்கள் வந்து கண்டனம் எழுப்பியிருக்கிறார்கள். மிக குறைந்த சம்பளத்தில் அதுவும் தற்காலிக முறையில் வந்து பணி நியமனம் எனும் பொழுது மாணவர்களுக்கு எப்படி ஆசிரியர்கள் ஒரு சிறந்த கல்வியை வந்து வழங்க முடியும் என்ற ஒரு கேள்வியையும் வந்து அவர்கள் முன்னிறுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் 1,20,000 ஆசிரியர்கள் வந்து பணிக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தற்காலிக பணி அடிப்படையில் அதுவும் வந்து ஒரு குறைந்த சம்பளத்தில் பணி நியமனம் தேவையான ஒன்றா என்ற ஒரு கேள்வியையும் வந்து அவர்கள் முன்னிறுத்தியிருக்கிறார்கள். நடப்பு நிதியாண்டில் மட்டும் பள்ளிக்கல்வித்துறைக்கு என கிட்டத்தட்ட 36,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் தற்காலிக முறையில் அதுவும் குறைந்த சம்பளத்தில் பணி நியமனம் செய்வது யாரை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலை என்ற ஒரு கேள்வியை வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அரசு பள்ளிகளானது தனியார் பள்ளிகளுக்கு நிகரான ஒரு தரத்தை வந்து மேம்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சியாக திமுக இருக்கும் பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வழங்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை வந்து அளித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது தமிழ்நாடு அரசானது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று காத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வந்து மக்கள் நீதி மய்யம் சார்பாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது.